எவ்வளோ அழகாக இருக்கிறார் சாய் பாபா. உண்மையிலே பாபா அவ்வளோ சந்தோஷமாக உட்காந்துருக்கிறார். சாயப்பா, எங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தாருங்கள். கண்டிப்பாக எங்கள் நிறைவேற்றி தருவீங்கன்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம். 100% நம்பிக்கையோடு இருக்கிறோம். சந்தோஷம் சார், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாபா எவ்வளோ அழகாக உட்காந்து இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கிறாரு. உண்மையிலே பாபா சந்தோஷமாக உட்காந்துருக்கிறார். சாமந்தியில், மஞ்சள் கலர் சாமந்தியில் அவ்வளோ அழகாக உட்காந்துருக்கிறார். ஏன்னா ஏற்கனவே அது மாதிரி வந்திருக்கிறார், உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கிறார் பாருங்க. அப்பா, இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி பாபா சிம்மாசனத்தில் உட்காந்துக்கிற மாதிரி பாபா அழகாக உட்காந்துக்கிறார். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். பாபாவோட ஆசீர்வாதம் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும். கண்டிப்பாக அப்பா நம்ம கூட இருக்கணும், நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லி நாம் எல்லாருமே அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். ஒவ்வொரு நாளும் பாபா நம்மளுடைய துவாரகமாயில உயிரோட்டமாக வந்து எவ்வளோ அற்புதமாக உட்காந்து இவ்வளோ நாழி உட்காந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுறாரு. எங்கே உட்காருதுன்னு தெரில, கடைசியில் வந்து இங்கே உட்காந்துட்டார். நான் துவாரகமாயில இருக்கிறேன்டான்னு என்னை ஏன்டா வெளியே தேடி நிற்கிறீங்க, நான் தான் வந்து இங்கேயே தானடா சுற்றின்னு இருக்கிறேன்னு. உண்மையிலேயே அவருடைய அந்த பரிசுத்தமான ஆத்மா நம்ம துவாரகமாயை சுற்றி சுற்றி வருது. ஏன்னா பாபா உயிரோடு இருக்கிறார்ல சாய்ராம். பாபா உயிரோடு இருக்கும்போது நாம் வெளியே போய் தேடின்னு இருக்கிறோம்ல, வெளியே தேடுறோம். நான் இங்கே உக்காந்துருக்கிறேன்டா, நீ ஏன்டா வெளியே தேடுறேன்னு அப்பா. பல விஷயங்களில் பெரிய சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலே பெரிய அற்புதங்களை அப்பா செஞ்சுருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா தெரியும் அப்பா எவ்வளோ அழகாக இருக்கிறாருன்னு. எவ்வளோ அழகாக இருக்கிறார். அந்த மஞ்சள் கலர் பாபாவுக்கும் அதுக்கும் அவ்வளவு சந்தோஷமாக ரொம்ப அற்புதமாக இருக்கிறார் சார். பாபாவுக்கு கொடான கொடி நன்றிகள். அப்பா ஏதோ ரூபத்தில் வருவாருனாங்களே, அதே மாதிரி இந்த நம்மளுடைய துவாரகமாயில பட்டாம்பூச்சி ரூபத்தில் வந்திருக்கிறார். நான் பல முறை சொல்லுவேன், அப்பா ஏதாவது ரூபத்தில் வருவார், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, அப்பா ஏதாவது ரூபத்தில் வருவார், நம்ம கூட இருப்பாருன்னு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் இங்கேயே உக்காந்துருக்கிறார். போகிறதுக்கு மனசில் அவருக்கு போக மாட்டார் அவ்வளோ சீக்கிரம். ஏன்னா நான் ஏன் இருக்கிற இடம், நான் இருக்கிற இடம், நீ எப்போ போக சொல்லுன்னு கேட்குற அளவுக்கு இருப்பார் அவர். அப்பாவுக்கு நன்றி.